நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த விலையில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. அதனால் ஒரு ஏக்கரின் விலையே ஐந்து லட்சத்துக்கு தராங்க. இந்த இடத்திற்கு இரண்டு கையெழுத்து இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. அதனால் ஐந்து லட்சத்துக்கு தராங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால இதிலிருந்தும் விலை குறைக்கப்படுங்க. நம்ம WhatsApp Group Link, Facebook, Instagramல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. WhatsApp Group Linkல டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்கில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது எம்டி லேண்டு. போர்வெல் இல்லைங்க, ஓப்பன் வெல்லும் இல்லை, ஃபென்சிங்கும் போடலைங்க. ஃபுல்லாக எம்டி லேண்டாக இருக்குது. ஆறு ஏக்கர் பதினாலு சென்ட்டும் மூணு ஏக்கர் பதினேழு சென்ட்டும் இருக்குங்க. அதாவது இரண்டு சைன் சொல்கிறதுனால இந்த இடங்கள் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏக்கர் முப்பத்தி ஒரு சென்ட் இருக்குது. சிங்கிள் ஹெச்டி லைன் இந்த இடத்திற்கு மேற்கு கார்னர் சைடில் போகுதுங்க. இந்த இடத்தோட ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சம். Amount negotiable. மொத்தமாக ஒன்பது ஏக்கர் முப்பத்தி ஒரு சென்ட் இருக்குங்க. இவர்கிட்ட இந்த நிலம் மட்டும் இல்லாமல் விவசாய நிலங்களும் அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகளும் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு இருக்குது. குறைவான பரப்பளவில் கூட இவர்கிட்ட நிலங்கள் கிடைக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.